வந்தாளா காளியா தேவி, வந்தாளா காளியா தேவி, வானவர் தேவரை யாவரும் பாட்டு, வானவர் தேவரை யாவரும் பாட்டு, சிங்கமகன மீது ஏறியே, சிங்கமகன மீது ஏறியே, அசிரியா வந்தாளா தேவியே, ஆனா தேவரும் வர என்னைய போட்டு, ஆனா தேவரும் வர என்னைய போட்டு, ஆனா கணவர் கண்ணைய வந்து
மாரி மகமாரி எங்க மந்திர சேகரியே மாயி உனையாகி
இந்த அம்மனை பார்க்கும் தருவாயிலே ஆக்ரோஷமாக
ஆமா அம்மா, விடு விடு விடு, நான் வந்து கேட்கிறேன்.
ஆடி வரும் நேரத்திலே இருக்கும்படியான 32 ஆயுதங்களிலே ஏதோ ஒன்று நமக்கு குறைவதாக தெரியவில்லையா?
ஆமா ஆமா, ஆ ஆ, அப்படி இல்ல, வரி வரியா, அட வரி வரியா வரி வரியா வரி வரியா வரி வரியா இருக்குது.
பார்த்தாயா?
32 ஆயுதம். இதுல ஒரு ஆயுதம் குறையுதுன்னா என்ன ஆயுதம் குறையுது?
அடே, என் கரத்திலே இருக்கும்படியான அக்களிகாமனமாகப்பட்டது.
ஓ ஆ, ஆமா ஆமா.
என் கரத்திலே
ஏய் என்கிட்ட கட்டு. ஆ, அந்த என்கிட்ட கட்டு. அந்த பண்ண.
கோவிந்தா கோவிந்தா, இவள் அக்கினியாய் நாடும் மத்தி.
ஆத்தா
பெட்ரோலு
ஆத்தா
மறுபடியும் ஒன்று போடு.
பூவால காளியம்மா நீ மகளாகி வந்து
போய் பெட்ரோல் வாயில போட்டு
உடுக்க பம்பை முரசொலிக்க
போய்
பெட்ரோல் வாயில பிடிச்சி
தாயே
தாமதிக்க
ஆ ஊத்து ஊத்தி வேற கொஞ்சம் நெருப்பு
ஆடை கட்டி தாயே திருநீ அணிந்திடம்மா.
ஆத்தா
போடு.
மலையனூர் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளை அழைக்கின்றோம் நாடி இங்கு வந்திடம்மா.
ஆஹா தாயே ஆமா ஆத்தா
மேல்மலையனூர்
அம்மாவை சாந்தமா வரணும். ஒரே முக்கரமா வந்துக்குது இப்ப.
உக்கரமா உக்கரமா
உக்கரமா வந்து தண்ணி கொஞ்சம் கொடுக்கணும்.
தனிமணி கொடுப்பா, தனிமணி கொடுப்பா, ஏப்பா தனிமணி கொடுப்பா.
ஐயே
எல்லாம் பதிகமா பாரு.
ஹரியாபுரமே போதும் வாய் தானே கொப்பளிக்குது.
ஏமா வாய் எண்ணெய் ஊற்றி கொத்தின்னு இருக்கு பார்த்தா.
அம்மா வாயில வைமா அந்த நெருப்ப. ஓ பூச்சிட்டு ஏறிட்டு அம்மா ஆத்தா ஓ தாயே
அம்மா எப்படா அந்த வேலையை செஞ்சேன்?
நீ ஏமா ஆமா நான் கோடி வீசா தீவாத்தனை காட்டி கோடி வீச நீ.
அம்மா எப்ப அந்த வேலையை செஞ்சேன்? ஆடவமோ அகந்தையோ வாரி விழுங்கி விடுவேன்.
ஓ ஆமா பூராத்தையும் முழுங்கிடு, அப்புறம் தான் பேசுவேன்.
என்ன முழுங்கிடு?
ஆத்தா வந்து மேல மேல இருந்து இறக்குறான். அப்படின்னா
என்னடா மறுவூர் வந்துருக்கா?
எங்க இருந்து? மருவூர் இல்ல.
கல்கத்தா காட்டேரி பாம்பே பைரவி
கல்கத்தால காட்டேரிக்குது.
பாரு பாரு
ஏய், இந்த அம்மன் ஆடி வருமா?
பச்சையா பச்சை அம்மா அண்டலி சுண்டலி மூஞ்சலி பெருசலி அம்மா சரவலி எந்த உமையே அம்மா பொஞ்சலி வரப்பெலி மரத்தியலி அம்மா எலிகளெல்லாம் எலிகளெல்லாம் கூடி கொண்டு கூடி கொண்டு கூடி அம்மா கூட்டை கொண்டு வீட்டு போடுவதம்மா எலிகளெல்லாம் கூடி கொண்டு கூடி கொண்டு அந்த ஏரி மேல ஏரி மேல இல்ல அம்மா இல்ல இந்த ஆயாட்ட பூரா எடுத்துட்டாங்க போட்டு விட்டாங்க அம்மா போட்டு விட்டாங்க.
இப்படி பார்த்து
வாயில கொஞ்சம் போடு.
எங்க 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 இவர் எப்பேர் வந்தவர்? இவரை பார்க்கும் தருவாயிலே நான் வரும்போது இவர் பம்பை உண்டிக்க சீரம் போலிக்க இவர் பம்பை உண்டிக்க சீரம் போலிக்க இந்த பத்தினியாலுமே அடிவாரால் பத்தினியாலுமே.
ஆமா ஆமா. ஆத்தா
ஒரு சுடலையில
ஓ
ஆடுதம்மா ஆடுதம்மா பேயாலெல்லாம்
ஓ தாயே, ஓ தாயே,
ஆமாண்டா, ஆத்தா தாண்டா அந்த வேலை செய்யறா.
ஓம் தாயே.
ஆமா, எத்தனை ஒரு சாமி இந்த இடம் பிடிக்கிடுச்ச?
யான்னு கேட்டனா எங்க ஊர்ல சாமி பிடிக்கணும்னா என்னதான் கூப்பிடுவாங்க.
எங்க இங்க?
நான் பிடிச்சேன்னா ரெண்டாவது சாமி வராது.
ஆமா, சாமி யாருக்கெல்லாம் பிடிப்ப நீ?
அந்த நான் யாருக்கு பிடிப்பேன்னு கேளு. நான் பொம்பளைங்களுக்கு மட்டும்தான் சாமி பிடிக்க போவேன்.
இது மாதிரி பிடிச்சா பொம்பளைக்கு சாமியே வராதுடா.
அதோட ஜென்மத்துக்கு வராது.
ஓ
ஓம் தாயே, ஓம் தாயே.
கொஞ்சம் இறக்கி புரியா? ஏய் ஆத்தாவுக்கு அடி பத்தல அடிக்க சொல்லிட்டா.
ஆத்தா அடிக்க சொல்றது.
ஏ பம்ப புடுக்கு அடிங்கடா.
ஏய் உடுக்க உடுக்க.
ஏ உடுக்கை நல்ல உடுக்கை பீராண்டாதம்மா.
பரவாயில்ல, லாரிக்கு பிரேக் பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறான்டா.
அப்படி புடிச்சாதாம்மா அப்படியே நிக்குது.
ஏய் இறக்கி போடுறே.
அம்மா தாயே, இந்த பாலக மேல வந்திருக்க தெய்வம் யாருமா?
ஓ ஏய், நான் பாலத்து மேல வரலடா.
யார்? ஏமா ஏமா திருவாக்கரை பிரிட்ஜ் மேல.
நான் பாலத்து மேல வரலடா, திருவாக்கரை பிரிட்ஜ் மேல தாண்டா வந்தேன். ஆமாடா.
ஏமா இந்த பூமுடி மேல வந்திருக்க தெய்வம்.
ஓ, இது பூமுடி மேல வரலடா, இது என் சொந்த முடியில வந்ததுடா.
ஆமா, சொந்த முடி.
ஆமாடா, அது வரைக்கும் பரவாயில்லடா.
சொந்த முடியல. ஏமா
ஆத்தாவை கோவக்குறியா ஓடும் போது பிடிச்சிட்டேன்.
ஆமா,
ஆனா பிடிக்காத மட்டும் விட்டுட்டு இருந்த செட்டி விட்டு சாரா கடைக்கு தாண்டா ஓடி இருக்குது.
நாரா எங்க அம்மா போயிருக்கோம்? ஆத்தாளா செட்டிப்பட்டி சாராய கடைக்கு ஓடுற. ஏமா
அங்க தாண்டா இருக்குது பலகாரம்லாம்.
ஏமா நீ எப்பதான் பிரசன்னம் ஆவ?
ஓ, நான் எப்ப புள்ள 10 மாசம் முழு அந்த பிரசவம் ஆகும்.
இல்ல இல்ல, பிரசன்னம் பிரசன்னம்
எப்பொழுதுதான் புது மழை பெய்யுதோ வர்ற வேப்பலைய படுற
பெய்யுதும்.
ஏய்
புது வேப்பலடா.
அம்மா தாயே,
எது
ஓ,
உனக்காக நாங்க எடுத்துட்டு வந்துட்டு வேட்பேலை.
ஏதோ ஊமத்தையல.
ஒரு ரூபா கடிச்சு பாரு அம்மா.
ஓ,
ஆமா,
எப்பெல்லாம் புது மழை பெய்யுதோ,
கை கை இரு இரு ஒரு நிமிஷம்.
எப்பெல்லாம் புது மழை பெய்யுதோ அப்பெல்லாம் கமகமன்னு வரும்டா.
பெய்கிறதோ கமங்கம்மனு.
நான் யார் தெரியுமாடா?
ஆமா, டீ தோட்டத்து மாரியாத்தாவா?
பீத்தோடத்து மாரியாத்தாடா. ஆமாடா, சாரில் புது மழை பச பசன்னு பேஞ்சு பார்க்கட்டும், கம கம கமன்னு காத்துல வருவான்.
ஏமா இதோ பாக்குறவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. இவ்வளவு நேரம் அம்மன் வந்து அவ்வளவு பெரிய சட்டி எடுத்து ஆடினாங்க.
ஆமா.
அவங்க மேல சாமி வந்தா கூட நம்பலாம். இவன் என்னமோ சாமி ஆடுறானே அப்படின்னு ஏளிதமா சிரிக்கிறான் அந்த பையன்.
ஆஹா, அதனால
அவங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை ஒரு நாள்.
நான் சொல்றதுக்காடா. ஏய், உண்மைக்கு உண்மை சொல்வேன்.
ஆமா ஆமா
காக்கா கருப்புடா, கடல் நீர் உப்புடா.
ஆமா ஆமா, கடல் நீர் உப்புதான். ஏமா தாயே.
உண்மையாடா?
உண்மை உண்மை உண்மை.
அறிவா கலக்கிட்டு அது அத்தனைய இரும்புடா.
ஆமா, இரும்புதான் இரும்புதான்.
உண்மைக்கு உண்மை சொல்லுண்டா.
உண்மை உண்மை உண்மை.
ஏய், இருக்கிறாரே பரமசிவ ஆசாரி, அவர் வீட்டை ஏணி வச்சிருப்பாரு, வாங்கடா.
ஆமா ஆமா. ஏம்மா தாயே, ஏனி அவரு ஏனி இல்லையா?
ஓ, ஏன் ஏணி வச்ச தாத்தா மலை ஏறணும்டா, ஏணி எடுத்தாங்கடா.
நாங்க நாங்க ஆத்தாளுக்கு திருப்பணம் கொடுக்குறோம்.
ஏம்மா இந்த வாங்கியம்மா.
அம்மா தாயே, எந்த அம்மா இந்த அம்மா.
ஓ நமச்சிவாய
ஓம் நமச்சிவாய வாழ்க. ஓம் நமச்சிவாய.
பஜா பஜா பஜா.
ஆடி வந்தேனே.
ஆமா ஆஹா
யாருடைய மங்கை? ஆடும் பரமனின் இடபாகம் பெற்ற மங்கை.
ஆஹா, தெரியுதேம்மா. எந்த போதும் பார்த்தம்மா.
பார்த்தாயா? பல்வேறு நிலையிலே சக்தி ஒன்று சமய பலவாறாக
ஏம்மா, அதை ஓண்டு வேப்பலை கொடுமா.
வேப்பிலையே அது போட்டோம். வச்சிருக்கியம்மா.
அடே புதனமே, அப்படியாக திருமாயப்பட்டது என்னுடைய பதியாகி ஆண்டவரை காண வேண்டும்.
ஓ காண வேண்டும்.
ஏதோ அழைப்பு.
ஆ
இந்த சக்தியை என்று கேட்டாலும் இவர் யாருடைய தங்கை?
ஒரே கசப்பா கசக்குதுடா அப்பா.
வேற ஏய் வேப்பில வேற என்னடா ஆகும்?
ஓ அம்மன் வேப்பில திட்டிக்கணும்டா.
வேற என்ன ஆகும்?
ஏய் மண்ணாலி வேலை போட்டுக்கடா.
சொல்லியம்மா.
ஆதிமாயன் இருக்கிறாரே.
இந்த அக்கினிய முத கபாலத்தை வைங்க பாப்பா.
அது உட்காந்து போய் டேய் பள்ளிக்கூடத்துக்கு ஏய் ஏய்.
ஏத்து வைமா. ஓ ஏம்மா நான் வாங்கி வைப்பேம்மா. நான் வரும்போது தான் மீன் குழம்பு சாப்பிட்டு வந்துட்டேம்மா.
நீ பாக உடனே எனக்கு தெரியும், வாங்கி வை.
இல்லை ஏம்மா வேணாம் ஏம்மா, வேணாம் ஏம்மா, இருமா.